Welcome to Cynthia சமையல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஈஸியான டேஸ்டியான jeera rice தான் செய்ய போகிறோம். அது ரொம்ப சிம்பிள், வித்தின் 15 மினிட்ஸில் நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸில் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெய், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். இதுக்கு மெயின் வந்து நம்ம ஜீரகம் தான் எடுக்க போகிறோம். ஸோ வந்து நிறையவே ஜீரகம் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு table spoon ginger garlic paste, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து 4ஓ 5ஓ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கொத்தமல்லி, 2 பிரிஞ்சி இலை, பட்டை 2, ஏலக்காய் 2, லவங்கம் 2 எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் நெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ அவ்வளோ விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வந்துட்டு இதுக்கு பட்டை லவங்கம் போட்டுக்க போகிறேன். பட்டை லவங்கம் போட்டாச்சு. நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். அடுத்து வந்து நான் எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தை போட்டுக்கிறேன். இதுக்கு மெயின் வந்து ஃப்ளேவர் தரக்கூடியதே வந்து ஜீரகம் தான். வேறு எந்த ஒரு இதுக்கு ஃப்ளேவரும் நம்ம போடுறதில்ல. ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரை ஆகணுன்றதுக்காக கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா ரா ஸ்மெல் போட்டோம்.
நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம், 2 ஸ்பூன் வந்துட்டு ஆயில், அரை ஸ்பூன் வந்துட்டு நம்ம இதில் என்ன போட்டிருக்கோம்னா ஆயில் சேர்த்துருக்கோம், நெய் சேர்த்துருக்கோம், ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கோம், பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஜீரகம் போட்டிருக்கோம். இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட். இதுக்கு போட்டு நல்லா வதக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிடணும். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாஸ்மதி அரிசின்னு தான் இல்லை, எந்த அரிசி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன்றரை வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு கிளாஸ் ஊற்றியாச்சு. 1.5 கிளாஸ் தான் இதுக்கு ஊற்றணும். ஏன்னா பாஸ்மதி அரிசின்றதுனால நான் 1.5 கிளாஸ் ஊற்றுறேன். நீங்கள் நார்மல் ரைஸ்னால் 1:1 ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து எடுத்துருக்க ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ இது எனக்கு செய்யறதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் கூட தேவைப்படலை. அதுக்குள்ளே வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து 2 விசில் நம்ம விட்டு இறக்கணும்னா இந்த ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்க வருது. இப்போ நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். 2 விசில்ஸ் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். jeera rice தயாராகிடும்.
ரைஸ் தயாராகிடுச்சு. ஒரு அருமையான jeera rice தயாராகிடுச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக உங்களுக்கு jeera rice ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு செய்ய எனக்கு தேவைப்பட்டது 10 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல்.